தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 எக்ஸாமுக்கு இன்னும் சரியா 4 மாசம் தான் இருக்கு. இன்னமும் தமிழ்நாட்டில் மெஜாரிட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிக்கிறீங்க. ஆனா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் சார் புக் எடுத்தாலே தூக்கம் வருது, அசால்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இது உள்ளபடி எனக்கு வருத்தமா இருக்கு. ஏன் அப்படின்னா இன்னும் சரியா 120 நாட்கள் தான் இருக்கு ராஜா, ரொம்பலாம் இல்ல. சரியா 4 மாசம் தான். மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் 4 மாசம் தான். ஜூலை மாசம் எக்ஸாம், நீங்க அந்த கணக்குல எடுத்துக்க கூடாது. 4 மாசம் தானே கையில இருக்கு. 4 மாசத்தை வச்சுக்கிட்டு தூக்கம் வருது, அசால்ட்டா இருக்கு, கடுப்பா இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இது எந்த விதத்துல நியாயம்? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன். எல்லாருமே உற்சாகமா படிக்கிறீங்க, ரைட்டா? நான் ஜிஎஸ் எடுத்து நல்லா படிக்கிறேன் சார், தமிழ் எடுத்து நல்லா படிக்கிறேன் சார், மேத்ஸ் எடுத்து போட்டு பாக்குறேன் சார், எல்லாமே ஆறீங்க. ஆனா எல்லாமே ஒரு குறிப்பிட்ட டெம்பரரி டைம்ல நல்லாவே ஆறீங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் டல்லா ஆறீங்க. அது ஏன்? குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க, சார் திங்கக்கிழமை ஆனா நான் உற்சாகமா இருப்பேன் சார், திங்கக்கிழமை மட்டும் ஆயிடுச்சுன்னா ஏன்னா கையிலே பிடிக்க முடியாது சார், அந்த அளவுக்கு புக்கும் கையிலுமா அலைவேன் சார். அப்ப வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அதுக்கு பதில் இல்லை. அதே மாதிரி அடுத்து மாசம் தொடங்கிருச்சுன்னா சார், மாசம் மட்டும் தொடங்கிருச்சுன்னா அப்படியே நான் எடுத்து படிக்க ஆரம்பிப்பேன் பாருங்க படி. அப்ப மாசம் எண்டுல அது கேட்காதீங்க சார், இது எந்த அளவுக்கு நியாயம்? அதே மாதிரி அடுத்து ஸ்டடி பிளான் ஆரம்பத்துல உற்சாகமா இருப்பேன் சார், ஸ்டடி பிளான் போட்டேன் சார், இப்ப நான் தொடங்குறேன் பாருங்க, இப்ப நான் உற்சாகமா இருப்பேன் பாருங்க, இந்த படிக்கிறேன் பாருங்க, schedule 1, schedule 2, schedule 3, schedule 5, 6, 7, 8 அதெல்லாம் கேட்காதீங்க சார். அதே மாதிரி அடுத்து இதான் முக்கியம், இதை மூணை விட முக்கியமானது ஒண்ணு என்ன அப்படின்னா அறிவிப்பு வந்தாதான் சார் நான் உற்சாகமா இருப்பேன். நோட்டிபிகேஷன் வர சொல்லுங்க சார், நோட்டிபிகேஷன் வர சொல்லுங்க சார், அது வரைக்கும் படிக்க இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குது, நோட்டிபிகேஷன் வர சொல்லுங்க சார். நல்லா புரிஞ்சுங்க, நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா 3 மாசத்துல எக்ஸாம், வந்தோடனே 3 மாசத்துல எக்ஸாம், சரியா? ரிவைஸ் பண்றதுக்கு 1 மாசம், படிக்கிறதுக்கு 2 மாசங்கிறது போதவே போதாது. அதனால சரியா புரிஞ்சுங்க, நோட்டிபிகேஷன் வர வரைக்கும் வெயிட் பண்றேன். திங்கக்கிழமை ஆனா உற்சாகமா இருப்பேன், மாசம் தொடங்குனா உற்சாகமா இருப்பேன், ஏதாவது டிஎன்பிஎஸ்சி வேற ஏதாவது பத்தி பேசுனாங்கன்னா அந்த டைம்ல ஒரு 2 வாரம் படிப்பேன், அப்புறம் ஸ்டடி பிளான போட்டு ஒரு 4-5 ஷெட்யூல் படிப்பேன், அப்புறம் எல்லாம் அதை கண்டுக்க மாட்டேன். இப்பெல்லாம் இருந்தீங்கன்னா உங்க நீங்க பாஸ் ஆகுறது மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப பாஸ் ஆனவங்க இருக்காங்களே, அதாவது இப்ப பாஸ் ஆனவங்க என்ன செஞ்சாங்க நீங்க கொஞ்சம் கேளுங்க. நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாங்க, ஸ்கூல் புக் ஃபுல்லா படிச்சாங்க, அதுக்கப்புறம் நல்லா ரிவைஸ் பண்ணாங்க, அப்புறம் நல்லா டெஸ்ட் போட்டாங்க, இதுதானே சொல்றாங்க சார். இதெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் டிஃபால்ட்டாவே எல்லாமே செய்யணும், நீங்களும் அதை தான் செய்யணும் பாஸ் ஆகிறதுக்கு. ஆனா அதையும் தாண்டி அவங்க எல்லாருமே பாஸ் ஆன எல்லாருமே ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து கடைசி ரேங்க் வரைக்கும் எடுத்த அத்தனை நபர்களும் செஞ்ச ஒரே விஷயம் என்னன்னா consistency, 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 consistency. யாரை வேணா கேளுங்க சார், நான் ஸ்டேட் செகண்ட், ஏன்? ஏன்னா நான் தொடர்ச்சியா படிச்சேன். சார் நான் ஸ்டேட் 9th, ஏன்? ஏன்னா நான் தொடர்ச்சியா படிச்சேன். சார் நான் ஏன் ஸ்டேட் 23rd, ஏன்? ஏன்னா நான் தொடர்ச்சியா படிச்சேன். நான் ஸ்டேட் 150 சார், ஏன்? ஏன்னா தொடர்ச்சியா படிச்சேன். நான் 1000 ரேங்க் தொடர்ச்சியா படிச்சேன், 2000 ரேங்க் தொடர்ச்சியா படிச்சேன். என் பேர் காயத்ரி, நான் ஸ்டேட் லெவல்ல 200 சம்திங் எடுத்திருக்கேன். நான் வந்து தொடர்ச்சியா படிச்சேன் சார், தொடர்ச்சியா படிச்சேன், தொடர்ச்சியா படிச்சேன், தொடர்ச்சியா படிச்சேன் மட்டும்தான் அவங்களோட தாரக மந்திரமா இருக்கு. வேற எதுவும் இல்ல. ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க் நீங்க போடுறீங்க, ஸ்கூல் புக் உங்க கையில இருக்கு, அவங்க கையிலயும் இருக்கு, பாஸ் ஆனவங்க கையிலும் ஸ்கூல் புக் இருக்கு, உங்க கையிலும் ஸ்கூல் புக் இருக்கு. அவங்களும் ஹார்ட் ஒர்க் போடுறாங்க, நீங்களும் ஹார்ட் ஒர்க் போடுறீங்க.
அவங்களும் ஸ்மார்ட் ஒர்க்கை போடுறாங்க, நீங்களும் ஸ்மார்ட் ஒர்க்கை தான் போடுறீங்க. அவங்களும் ரிவைஸ் பண்றாங்க, நீங்களும் ரிவைஸ் தான் பண்றீங்க. அவங்களும் டெஸ்ட் போடுறாங்க, நீங்களும் டெஸ்ட் தான் போடுறீங்க. அப்புறம் என்னாச்சு? அப்புறம் எப்படி? அப்புறம் பாஸ் ஆறவங்க மட்டும் இவங்க மட்டும் எப்படி பாஸ் ஆறாங்க? யோசிக்கணும், அதை யோசிக்கணும். அப்ப இதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சி மட்டும்தான். முழுக்க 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 தொடர்ச்சியா படிக்கிறது மட்டும்னால்தான் ஒரு நபர் ஜெயிக்கிறார், ஒரு நபர் போஸ்டிங் வாங்குறார். அதை நல்லா மைண்ட்ல ஏத்திக்குங்க, சரியா? சார் முதல் வாரம் நான் எப்படி இருப்பேனோ 30வது வாரம் நான் அப்படிதான் சார் இருப்பேன், அந்த எனர்ஜியை நான் குறைய மாட்டேன் சார் அப்படின்னு எவன் யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு போஸ்டிங் கிடைக்குது. அவங்க விஏஓ ஆறாங்க, அவங்க ஜூனியர் அசிஸ்டன்ட் ஆறாங்க, அவங்க எல்லா போஸ்டிங்லையும் போய் உட்கார்றாங்க. இதான் தாரக மந்திரம். இதை நீங்க நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்பட்டாலும் கூட மாசம் தொடங்கலையே, அறிவிப்பு வரலையே, இப்ப 10வது ஷெடியூல் 11வது ஷெடியூல்லாம் என்னத்த அப்படியே ஆறு இது அப்படிலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்றேங்க, சரியா? நீங்க கன்சிஸ்டன்சி மட்டும் இல்லாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க பாஸ் ஆறது மிகப்பெரிய கேள்விக்குறி. நான் திரும்ப ஆணித்தரமா அடிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இருக்கிறது என்ன, இப்ப சிலபஸ் தமிழை குறைச்சிருக்காங்க. உங்கள்ட்ட என்ன ஒரு 7 யூனிட், அதான் 6 யூனிட், அதை உடச்சு விட்டா ஒரு 7 யூனிட். தமிழ்ல இலக்கணம் 85, இலக்கியம் 15, ஆப்டி 15, ரீசனிங் 10, இவ்வளவுதானே. 1 2 3 4 மொத்தமா 5, ஒரு 5 விஷயம் படிக்கணும், ரைட்டா? இத திரும்ப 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 ஃபுல்லா படிச்சு ரிவைஸ் பண்ணி, திரும்ப அடுத்த வாரம் படிச்சு ரிவைஸ் பண்ணி, மூணாவது வாரம் படிச்சு ரிவைஸ் பண்றதுல உங்களுக்கு என்ன ஆக போகுது? அது ஏன் முதல் 2 வாரம் மூணாவது வாரம் சூப்பரா இருக்கீங்க, அதுக்கப்புறம் என்னத்த இது படிச்சு என்னத்த ஆறுது, வாய்ப்பில்லை ராஜா, என்ன வாய்ப்பு இல்லை. கிளியர் பண்ணவங்க எல்லாருமே கன்சிஸ்டன்சியா இருக்கனால மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. கடைசி நுனி வரைக்கும் அவங்க படிக்கிறாங்க, சரியா? கடைசி வரைக்கும் எவன் நிக்கிறானோ சர்வைவல் ஆஃப் the fittest தான். இல்ல மத்தவங்களாம் ஓரம் ஓரம் போயிட வேண்டியதான். யாரெல்லாம் சர்வைவ் ஆக முடியலையோ எல்லாம் ஓரம் போயிடுங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான். நீங்களாம் ஓரம் போயிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்க வேண்டியதான், பிரமிச்சுட்டே இருக்க வேண்டியதான். அப்ப ஒரு போஸ்டிங்கை தூக்கி அடிக்கணும்னு நினைக்கிறவங்க கடைசி வரைக்கும் நிக்கணும். சர்வைவ் ஆறதான் இங்க மெயின். சர்வைவல் ஆகிட்டே அந்த சக்சஸை நோக்கி ஓடுறதுதான் இங்க மெயின். அப்ப ஒவ்வொரு சப்ஜெக்டும் டக்கு டக்கு டக்குன்னு படிச்சு முடிக்கணுமா இல்லையா? பாலிட்டி முடிச்சா அடுத்து எக்கனாமிக்ஸ் எடு, டயர்டாகாத. எக்கனாமிக்ஸ் முடிச்சா அது யூனிட் 6 எடு, டயர்டாகாத. யூனிட் 6 முடிஞ்சு அடுத்து ஹிஸ்டரி எடு, டயர்டாகாத. ஐஎன்எம் எடு, டயர்டாகாத. ஒவ்வொன்றும் புது நாளா இருக்கணும், ரைட்டா? அதே மாதிரி நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பீங்க, அதாவது ஜாப் கோய்ஸா இருப்பீங்க, குரூப் ஸ்டடி பண்றவங்களா இருப்பீங்க, ஃப்ரெஷர்ஸா இருப்பீங்க, யாரா வேணா இருங்க. இப்போ குரூப் ஸ்டடி பண்றவங்களா இருக்கீங்களா? இப்போ இந்த சப்ஜெக்ட்லாம் படிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, சிம்பிள். இப்போ எக்கனாமிக்ஸா குரூப் ஸ்டடி பண்றீங்க, எப்பா எப்பா கணேஷ் இங்க வாப்பா, பொருளாதாரம் இந்த எக்கனாமிக்ஸ்ல 11th பொருளாதாரம் முன்னரும் பின்னரும், சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் நான் படிச்சேன் ஃபுல்லா. கேள்வி கேளு, இந்தா இந்தா பா, இந்த கணேஷ் இங்க வா, என்கிட்ட கேள்வியை கேளு இந்தா அப்படின்னு கொடுக்கணும். கொடுத்து அவன் கேள்வி கேட்கணும், சரியா?
நான் அந்த கேள்வி கேட்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜமீன் ஆரம்பிப்பான். ஜமீன் ஏப்பா ஜமீன்தாரி சிஸ்டம்பா 1793பா, கான்வாலிஸ்பா அவன் கொண்டு வந்ததுப்பா. ஏன்னா இந்த சிஸ்டம், இந்த ஜமீன்தாரி முறை வந்து பெங்கால், பீகார், ஒரிசால நடைமுறை பத்தினாங்கப்பா இந்த பிரிட்டிஷ். எப்பா கொள்ளையோ கொள்ள அடிச்சாங்கப்பா. விவசாயிகளோட நிலத்தை அந்த ரத்தத்தை உறிஞ்சு அவங்களோட பணத்தை உறிஞ்சு 11ல 10 பங்கு பிரிட்டிஷ்க்குப்பா, 11ல 1 பங்கு ஜமீன்தாருக்குப்பா. எவ்வளோ கல்லங்கிற அப்படின்னு சொல்லணும். என்ன கணேஷ் இப்படி பேசுற அப்படிங்கணும். அப்படியா சரி, ரயோன் தான் ஆரம்பிக்கணும். ரயத்வாரிப்பா 1820பா, தாமஸ் முன்ரோவும் அலெக்சாண்டர் ரீடுப்பா, தென்னிந்தியா ஃபுல்லாப்பா, குறிப்பா மெட்ராஸ்பா போட்டு தாழ்ச்சாங்க. ஐயோ. ஆனா இதுல பொறுத்த வரைக்கும் நில உரிமையாளரை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் தான் வச்சாங்க. ஜமீன்தாரியில ஜமீன்தார் ஒருத்தனை வச்சாங்க. ஆனா ரயத்வாரியில நில உரிமையாளர்கள் விவசாயி தான். இருந்தாலும் 60ல இருந்து 70% வரியை வசூலிச்சாங்கப்பா. இங்கேயும் ரத்தத்தா உறிஞ்சாங்க இந்த பிரிட்டிஷ் அப்படிங்கணும். ரைட்டா? அப்ப குரூப் ஸ்டடி பண்ணாலும் அதுல ஒரு உற்சாகம் இருக்கணும், தனியா படிச்சாலும் அதுல ஒரு உற்சாகம் இருக்கணும், ரெண்டு பேர் சேர்ந்து படிச்சீங்கன்னா அதுல ஒரு உற்சாகம் இருக்கணும். சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்னா என்ன? என்ன தனியா 10க்கு 10 நீங்க ஒத்தையானாலும் கொத்தா தூக்கணும், இல்ல மொத்தமா படிக்கனாலும் மொத்தமா இருந்தாலும் மொத்தமா தூக்கணும். என்ன நிலைமையில நீங்க வாழ்றீங்களோ அந்த நிலைமைக்கு அடாப்ட் பண்ணி போஸ்டிங்கை வாங்கணும். சரியா? ஏன்னா குரூப்பே இல்ல, குரூப்பே இல்ல, எதுக்கு குரூப்பே? அந்த புக்கு கூட பேசுங்கிறேன். அம்பேத்கர் ஒரு இது கொண்டு வர்றாருன்னா சூப்பர் அம்பேத்கர், அந்த ஆர்டிகல் சூப்பர் அம்பேத்கர்னு புக்கு கூட அடிச்சு பேசுங்கிறேன். அது ஒரு குரூப் ஸ்டடி தானே. புக்கை மனுஷனா மாத்திடுங்க. ஐயனம் படிக்கிறீங்கன்னா இந்திய தேச தலைவர்களா படிப்பீங்களா? ராஜாராம் மோகன் ராய், ராஜாராம் மோகன் ராய் உங்க ஃப்ரெண்டா மாத்திடுங்க. ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் உங்க குருவா மாத்திடுங்க. கரெக்டா இல்லையா? சுவாமி தயானந்த சரஸ்வதியை குருவா மாத்திடுங்க. ஆரிய சமாஜ், சூப்பர் தயானந்த சரஸ்வதி. அடுத்து என்ன? புரியுதா? படிக்கிறப்ப அந்த கூற்றுக்கான கேள்வி எப்படி கேட்பாங்கன்னு மைண்ட் செட் ஆயிடுங்க. கரெக்டா இல்லையா? அப்போ குரூப் ஸ்டடி பண்ணீங்க. இப்போ கேர்ள்ஸ் ஏதாவது குரூப் ஸ்டடி பண்றீங்கன்னா, காயத்ரி குடு, நான் உன்கிட்ட வந்து இப்போ உன்கிட்ட கேள்வி கேட்கறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். ரைட்டா? கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்கறப்ப எங்க இதே எக்கனாமிக்ஸ்ல இந்தியா சுதந்திரம் முன்னரும் பின்னரும் இருந்தா ஐந்தாம் திட்டம்ல இருந்து கேள்வி கேட்கிறேன். சொல்லுவோம். முதல் ஐந்தாம் திட்டம் விவசாயம், முதல் ஐந்தாம் திட்டம் ஹரோத் தோமர் மாதிரி. இது ஊரே படிச்சிருக்கோம். ஆனா முதல் ஐந்தாம் திட்டத்துல அமெரிக்கால இருந்து நம்ம விவசாயம் சார்ந்த இந்த பயிர்களை இறக்குமதி பண்ணோம். இதெல்லாம் எவ்வளவு அவல வேதனை தெரியுமா இந்தியாவுக்கு அப்படிங்கணும். புரியுதா இல்லையா? ஃபர்ஸ்ட் 5 பிளான் 1951ல இருந்து 56 போட்டாங்கப்பா. திட்டக்குழு தான்ப்பா அதை போட்டது. தேசிய மேம்பாட்டு கவுன்சில் 1952 அமைச்சாங்கப்பா. ரெண்டாவது 5 பிளான் இண்டஸ்ட்ரிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாருப்பா நேரு. பப்ளிக் செக்டர் கம்பெனி, பொதுத்துறை நிறுவனங்களை ரெண்டாவது 5 பிளான் ஆரம்பிச்சாரு நேரு. இந்தியால எல்லா பப்ளிக் செக்டர் கம்பெனியும் ரெண்டாவது 5 பிளான் ஆரம்பிக்கப்பட்டதுப்பா அப்படிங்கணும். நச்சு நச்சு நச்சுன்னு குரூப் ஸ்டடியா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி மாறிடணும். புரூஸ்லி ஒரு இதுல சொல்லுவாரு, தண்ணி மாதிரி ரூங்குவாரு. ஒரு தண்ணியை நீங்க ஜாருக்குள்ள போட்டீங்கன்னு வைங்களேன், அப்படியே ஜாராவே மாறிடும். ஒரு தண்ணி எடுத்து அந்த வாட்டர் பாட்டில் எடுங்க, ஒரு தண்ணி எடுத்து நீங்க ஒரு குவளையில போட்டீங்கன்னா அந்த தண்ணி குவளையாவே மாறிடும். ஒரு தண்ணி எடுத்து நீங்க அந்த வாட்டர் பாட்டில போட்டீங்கன்னா தண்ணி வாட்டர் பாட்டிலாவே மாறிடும். தண்ணி எதுக்குள்ள போடுறோமோ அந்த வாட்டர் பாட்டிலாவே மாறுது பாருங்க. அது மாதிரி நம்ம எந்த சூழ்நிலையில படிக்கிறோமோ அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அப்படியே மாறிடணும். பாலிட்டி படிக்கிறோம்னா ஒரு பொலிட்டீஷியனா மாறிடணும். எக்கனாமிக்ஸ் படிக்கிறோம்னா ஒரு எக்கனாமிஸ்டா மாறி படிக்கணும். ஏன்னா இப்ப கேள்வி ட்ரெண்ட்லாம் கூற்று காரணம்ங்கிறாங்க, ஸ்டேட்மெண்ட்ங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க.
சரியா? நீங்க என்ன கூட நம்பாதீங்க, நீங்க சொந்தமா கூட படிங்க. எதை பாஸ் பண்றதுக்கு ஒரு டெடிகேட்டட் உருவாக்குங்க. சப்ஜெக்ட் மேல டெடிகேட் ஆகுங்க. என்ன கத்துறாரு என்ன இதாரான்னா என்ன கூட விட்டுருங்க, இந்த சப்ஜெக்டை பெருசா பாருங்க. நான் அப்படிதான் பாக்குறேன், சரியா? நான் இப்ப பாலிட்டி உங்களுக்கு சொல்றேன்னா பாலிட்டியை பெருசா பாருங்க. சதி சார் போங்க சார், பாலிட்டி சூப்பர் அப்படிங்க. இப்ப நான் வந்து ஏதாவது எக்கனாமிக்ஸ்னா, ஏ சரி கொஞ்சம் அங்க போங்க சார், எக்கனாமிக்ஸ் என்ன சார் சூப்பரா இப்படி இருக்கு அப்படின்னு பிரமிப்பாகணும். ஆட்டோமேட்டிக்கா இன்ட்ரெஸ்ட் வரும். தமிழ்ல இலக்கணமா, ஐயோ இலக்கணம் வல்லினம் மிகும் மிகா ஈறு பெயரொட்டு பண்பு தொகை ஐயோ அப்படின்னு. இலக்கியம் திருக்குறளா, திருக்குறளே சூப்பர் வள்ளுவரே சூப்பர் வள்ளுவரே அப்படின்ட்டு. இப்போ ஆப்டிடியூட் ரீசனிங்கா போட்டு பார்க்குறப்ப எண்கள் 2 3 4 5 அட்ரா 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 டைம் அண்ட் ஒர்க் ABC முட்ரா முட்ரா முட்ரா. That's it. சரியா? That's it. ஒரே விஷயம், ஆர்வம் மட்டும்தான், கியூரியாசிட்டி மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். ரைட்டா? இதை தாண்டி நீங்கள் கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா டபுள் இது ரெண்டையும் வச்சுக்கிட்டு போஸ்டிங்கை தூக்கணும். ஸோ அதனால் நான் சொல்லிக்கிறேன், இதை அப்படியே மைண்டில் வச்சுக்கிட்டு படிச்சுட்டே இருங்க. ரைட்டா? அதே மாதிரி மொத்தம் 120 நாட்கள் இருக்குது. 120 நாட்களும் உற்சாகமாக இருக்கணும். 1-2 நாள் அங்கிட்டு இங்கிட்டு போனால் ஓகே, 120 நாட்களும் உற்சாகமாக இருக்கணும். ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் இருக்குன்னா 16 மணி நேரமும் படிக்க சொல்லல, ஒரு 8 மணி நேரம் 7 மணி நேரம் படிக்கிறீங்கன்னா அந்த 7 மணி நேரமும் கான்சன்ட்ரேஷனோட படிங்க. அந்த சப்ஜெக்ட்ல மட்டும்தான் உங்க எண்ணம் இருக்கணும். நடுவில் போய் இன்ஸ்டாவை எடுக்கிறது, நடுவில் போய் வாட்ஸ்அப்பில் போய் பார்க்குறது, நடுவில் போய் ஃபேஸ்புக்கில் என்ன ரீல்ஸ் போடுறாங்க <laughs> பார்க்கலான்னா அவ்வளோதான். அப்புறம் தூக்கம் வருதுன்னு சொல்றீங்க, அதான் வரேன். அப்புறம் எதெல்லாம் நீங்கள் இருக்கக்கூடாதுன்னா, படிக்கிறதெல்லாம் வருமா சார்னு கேட்குறீங்களே, அந்த கேள்வியை இன்னையோட புதைச்சிருங்க. புதைச்சிருங்க. அந்த கேள்வியை எடுத்து மண்ணை போட்டு புதைச்சிருங்க. பாஸ் ஆகிறவங்களும் அந்த கேள்வியை கேட்க மாட்டேங்கிறாங்க. நானும் பார்த்துட்டேன். பாஸ் ஆகிறவங்களும் அந்த கேள்வியை கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா தெளிவு இருக்கு. ஸ்கூல் புக் படிச்சிருவோம், நோட்ஸை படிச்சிருவோம், அதில் தாண்டி வந்தாலும் ஆப்ஷன் எலிமினேஷன் அடிச்சிருவோம், தமிழை நல்லா ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்த்துருவோம், மேட்ஸை போட்டு பார்த்துட்டே இருப்போம். தெளிவு அவ்வளோதான். படிக்கிறப்ப பயந்துட்டு படிக்கிறவங்க தான் அந்த கேள்வியை கேட்பாங்க, இது வருமா, இது வருமா, ஐயோ இந்த புக்கை நான் படிக்கிறேன் இது வருமா? எதுக்கு பயப்படுறீங்க? படிச்சு முடிங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இதை தாண்டி என்ன 2 கேள்வி வேற ஏதாவது இருக்கா, அதை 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 அவ்வளவுதான். தூக்கமா வருது சார், எனக்கு ஒன்று புரியல, எனக்கு ஒன்று மட்டும் தான் புரியல. தூக்கமா வருதுன்னா நிறைய பேர் கவலை இருந்தா தூக்கம் வராது, ஒரு பயம் இருந்துச்சுன்னா தூக்கம் வராது. ஆனா உங்களுக்கு தூக்கம் வருது சாருங்கிறீங்களே, அப்பனா கவலை இல்லை, பயம் இல்லை. எப்படிங்க தூக்கம் வரும்? எப்படி தூக்கம் வருங்கிற, எதிர்காலம் என்னன்னு தெரியாம ஒரு மாதிரி இருக்கு, எப்படி தூக்கம் வருங்கிற, லைஃப் செட்டில் ஆகணும், எப்படி தூக்கம் வரும்? தூக்கம் எப்படி வருதுங்க கேட்கிறேன். அப்பனா உங்க கவலை இல்லை, பயம் இல்லை, அசால்ட்டா இருக்கீங்கன்னு அர்த்தம்.
சரியா? அதனால அதெல்லாம் மாத்திக்கணும். டெஸ்ட் போட்டா மார்க் வரல சார், டெஸ்ட் போட்டா மார்க் வரல அப்படின்னா டெஸ்ட்டுக்கான அந்த கொஸ்டின்ஸை தெளிவா படிச்சிங்களா? எது இன்கரெக்ட்னு கேட்பாங்க, எது கரெக்ட்னு கேட்பாங்க. ஏன்னா ஆர்மன் அவுட்டுன்னு இப்போ மெயின்ஸ்ல ஒரு கேள்வி கேட்டு விட்டாங்க. ஏன்னா நம்ம கூட அதுக்கு ஒரு ஆன்சர் வேற வந்து ஆர்மன் அவுட்டு எது இல்லாதது தவறானது எதுங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும் போல. எப்படி எப்படிலாம் ஹைடெக் ஆறாங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரி ஹைடெக்காக நீங்களும் யோசிச்சு தான் படிக்கணும். சுத்தி இருக்கிறவங்களா காண்டாக்குறாங்க. இந்த சுத்தி இருக்கிறவங்கள சுஷோ இந்த தொல்லை தாங்க முடியல. ஏன்னா சும்மா சும்மா ஏதாவது அட்வைஸ் பண்ணுவாங்க. நல்ல முறையாக அட்வைஸ் பண்றவங்க உண்டு, அவங்கள நான் சொல்லலை. சும்மா உசுப்பேத்துற மாதிரி அட்வைஸ் பண்ணிருக்காங்களே அவங்கள சொல்றேன். உலகத்துல 2 அடிக்ஷன் இப்ப வந்து போட்டு தாக்குது மனுஷனை. ஒன்னு ஃபோன் அடிக்ஷனு, இன்னொன்னு இந்த அட்வைஸ் அடிக்ஷனு. ஏன்னா வரவன் போறவங்களாம் அட்வைஸ் பண்றாங்க. என்ன ஏன்னா அடிக்ட் ஆயிடுச்சு. அட்வைஸ் பண்ணி பண்ணி அடிக்ட் ஆனாலும் அதை விட முடியல போல. ஏன்பா காலங்காலத்துல ஏதாவது ஒன்று பண்ண அப்படின்னு சொன்னாதான் நல்லா நிம்மதியா அவருக்கு தூக்கம் வருது போல. விட்டுருங்க. யாராவது அட்வைஸ் பண்றாங்கன்னா உங்களுக்கு அடிக்ட் ஆயிடுச்சு, சரி சரி பேசுங்க பேசுங்க, பாவம் உங்களுக்கு தூக்கம் வரணும்ல, சொல்லுங்க சொல்லுங்க, என்ன என்ன சொல்ல வரீங்க, ஏன்பா காலங்காலத்துல ஏன்பா இப்படி வந்து சும்மாவே இருக்க, அப்புறம் சார் ஏன்னா அடிக்ட் ஆயிடுச்சுல உங்களுக்கு பாவம், இல்லைன்னா கை நடுங்கும். அது சொல்லலைன்னு வைங்களா உங்களுக்கு கை நடுங்கும். ஐயோ இப்ப யாரையாவது நான் எதையாவது சொல்லி ஆகணுமே, குறை சொல்லணுமே, ஏன்டா அப்படி பண்ண, எப்பா இப்பதான் நல்லா இருக்கு, அப்படி ஆயிட்டாங்க. கவலைப்படாதீங்க, அவங்களாம் அப்படி அடிக்ட் ஆகி சுத்திட்டு இருக்காங்க. அடிக்ஷனு என்ன, நம்ம புத்தகத்துல அடிக்ட் ஆகி போஸ்டிங்கை தூக்குறோம். நான் பாஸ் ஆவேனா? இந்த கேள்வியும் புதைச்சிருங்க புதைச்சிருங்க. சரியா? நீங்க ஃபுல்லா ஃபர்ஸ்ட் முடிங்க, ஆட்டோமேட்டிக்கா பாஸ் ஆவீங்க. பாஸ் ஆவேனான்னு நினைச்சு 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 படிச்சீங்கன்னா பாஸ் ஆக மாட்டீங்க. சரியா? நீங்க படிங்க, ஆட்டோமேட்டிக்கா அது ரிசல்ட் பாஸ் ஆகும். Every action equal and opposite reaction, Newton. சரியா? ஸோ அதே மாதிரி லாஸ்டா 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 ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். சரியா? இனிமேட்டு 4 மாசம் 120 நாட்கள் பம்பரமாய் சுத்துறோம், ராக்கெட் வேகத்துல ஓடுறோம். சரியா? ஸ்டடி பிளான் எல்லாமே ஃபாலோ பண்றோம். மார்ச் 20 நானும் சொல்லியிருக்கேன், எல்லாமே தட்டி தூக்குறோம். சரியா? ஒரு உற்சாகத்தோட படிக்கிறோம். குரூப் ஸ்டடியோ ஹவுஸ் ஒய்ஃபோ யாரா இருந்தாலும் வெறித்தனமா ஓடுறோம். லாஸ்டா ஒரே ஒரு குரலை சொல்லிட்டு விட்டுறேன், அது சிலபஸ்ல உள்ள குரல் தான். ரைட்டா? வள்ளுவர் சொல்றாரு பாருங்க, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்துங்கிறாரு. அதான் என்ன சொல்ல வர்றாரு பாருங்க, தான் நினைப்பது எல்லாம் உயர்வாகவே நினைக்க வேண்டும், தன் உயர்வு தடைப்பட்டு போனாலும் தளர்ச்சி அடையாமல் உயர்வு பற்றிய மட்டும்தான் நினைக்க வேண்டும்ங்கிறாரு. நம்ம எக்ஸாம்ல போஸ்டிங் வாங்கணுங்கிற ஒரு புள்ளியை மட்டும்தான் நினைக்க வேண்டும். அந்த நினைப்பு பண்ணிட்டே இருக்கிறப்ப அங்கங்க ஏதாவது தடை போடுற மாதிரி ஏதாவது விஷயம் எல்லாம் நடக்குது, ஏதாவது பிரச்சனை வருது, யாராவது அட்வைஸ் பண்றாங்க, குறை சொல்றாங்களா வந்தாலும் உதறி தள்ளிட்டு அந்த போஸ்டிங் தான் நம்ம கண்ணுக்கு தெரியணுங்கிறார் வள்ளுவர். சரியா? அதனால இந்த குரலுக்கு ஏத்த மாதிரி அடுத்த ஒரு 4 மாசம் வாழுங்க. அடுத்த 4 மாசம் இந்த குரலை பிரிண்ட் போட்டு பெருசா செவுத்துல ஒட்டிடுங்க, சிலபஸ் பக்கத்துல ஒட்டிடுங்க, ஸ்டடி பிளான் பக்கத்துல ஒட்டிடுங்க. ரைட்டா? நான் எப்பவுமே உயர்வா தான் நினைச்சிட்டு இருப்பேன். Think big, Think big, அவ்வளோதான். சரியா? என்ன நீ அட்வைஸ் பண்ற, அட்வைஸ் பண்ண சொல்லிட்டு நீ ஏன் இப்போ மோட்டிவேஷன் அட்வைஸ் என்ன பண்ற அப்படின்னா, நான்லாம் தம்மா துண்டு ஆளுங்க. நீ உங்களை மாதிரி வருமா, நீங்க தாங்க வெறித்தனமா படிக்கிறீங்க. சரியா? நான் என்னையே பார்க்காதீங்கிறேன். நான் கிளாஸ் நடத்துறேன்னா சப்ஜெக்டை பாருங்க, மோட்டிவேஷன் பண்றேன்னா இந்த கண்டென்ட்டை மட்டும் பாருங்க. என்ன இது இது என்ன இதுக்குள்ள பேசுங்க. சரியா? அது என்ன தூக்கம் வரதா, தூக்கத்துக்கு அது எல்லாம் பேசுங்க. ஸோ இங்க வந்து தனி நபரை பேசுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஐடியாவை பேசுங்க, சிந்தனையை பேசுங்க, கருத்தை பேசுங்க, கருத்துக்கு எதிர்கருத்து வைங்க, சிந்தனைக்கு எதிர் சிந்தனை வைங்க. என்னோட அந்த அந்த ஐடியாஸ் இருக்குல்ல, அந்த ஐடியாக்கு எதிர் ஐடியா வைங்க. எனக்கே எதிராக நிக்கிறதுங்கிற மேட்டர் இல்ல, என்னோட சிந்தனைக்கு எதிராக இருக்கணும். அப்படிதான் அது ஆரோக்கியமா ஓடணும். சரியா? அதனால பாஸ் ஆகிறது உங்க கையில மட்டும்தான் 90% இருக்கு. அதனால அதை வச்சுக்கிட்டு ஓடுங்க. கண்டிப்பா போஸ்டிங் தட்டி தூக்குறோம். அடுத்தடுத்த சாப்டர் அப்படியே வந்துட்டு தான் இருக்கு. வழக்கம் போல நம்ம ஷெடியூல் போயிட்டு இருக்கோம். மார்ச் 20 ஒரு பலமான டெஸ்ட் சொல்லிட்டேன், டாப்பர்ஸ் வேட்டைன்னு சொல்லிட்டேன். படிச்சுட்டு இருப்பீங்க எல்லாம், நல்லபடியா படிங்க. மார்ச்சும் ஸ்டார்ட் ஆக போகுது, வெறித்தனமா நம்ம ஸ்டார்ட் பண்ணி உள்ள ஓடுவோம். ரைட்டா? ஸோ அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.